நாம் வந்து நிறைய பேரை பற்றி நம்ம தெரிஞ்சிருப்போம். அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், பிரபலமானவங்களாக இருக்கட்டும், ஈவன் நம்ம மகாத்மா காந்தியை பற்றி தெரிஞ்சிருக்கோம், இந்திரா காந்தியை பற்றி தெரிஞ்சிருக்கோம். இன்னும் நிறைய பேரை பற்றி இப்போ ரீசண்டாக நம்ம நிறைய பேரை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கோம். அதாவது உலக தலைவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஆனால் யாரை பற்றினாலும் நம்ம பர்சனலாக தெரிஞ்சிருக்கிறோமா? பர்சனலாக தெரிஞ்சுக்கிறதுனா என்ன? பர்சனலாக தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், சிலர் சொல்லலாம், எனக்கு வந்து அவங்கள எனக்கு பர்சனலாக தெரியும். ஏன்னா நெருங்கி பழகுறவங்க தான் பர்சனலாக தெரிஞ்சிருப்பாங்க. ஆமாவா? எனக்கு அவரை பர்சனலாக தெரியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நெருங்கி பழகி ஒன்றா இருந்திருப்பாங்க, அதனால அவங்கள பர்சனலாக அவங்களுக்கு தெரியும். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இயேசு கிறிஸ்துவை குறித்து உங்களுக்கு பர்சனலாக தெரியுமா? என்ன தெரியும்? கமெண்ட் பண்ணுறீங்களா? எப்போ பர்சனலாக எப்படி தெரியும் உங்களுக்கு? நீங்கள் என்ன தெரிஞ்சிருக்கீங்க பர்சனலாக? கமெண்ட் பண்ணுங்க. God bless you.